போன் பாக்குறதால நிறைய ப்ராப்ளம் வரும்னு நியூஸ்ல சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இனிமே நியூஸ் பாக்குறத தவிர்க்கணும். மதிய உணவை கொண்டு வந்தது யாரு?
நாங்க எல்லாருமே கொண்டு வந்திருக்கோம் மிஸ்.
நான் ஒண்ணும் அத கேட்கல.
நீங்க கேட்டாலும் நாங்க குடுக்கறதா இல்ல. ஏன்னா நானே கொஞ்சமா தான் கொண்டு வந்திருக்கேன்.
அடே, நான் சாப்பாட பத்தியே கேட்கல. நான் மதிய உணவு சட்டத்தை யாரு கொண்டு வந்தாங்கன்னு கேட்டேன். இத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. சொல்லிருந்தா அப்பவே ஆன்சர் தெரியாதுன்னு இருப்போம். மதிய உணவு சட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
ஏன்னா கொண்டு வரும்போது நாங்க பார்க்கல.
மூஞ்சியும் முகரையும் பாரு.
ஏன், மணிக்கு என்ன குறைச்ச? மூக்கு முடியுமா நல்லா லட்சணமா தானே இருக்கா? எங்களுக்கு எப்படி தெரியும்? கொஞ்ச நேரம் ஜன்னல் வழியா வேடிக்கை பார்த்தாலும் கிளாஸ கவனிக்காம பராக் பாத்துக்கிட்டு இருக்கோம்னு திட்டுறீங்க. அப்புறம் இத யாரு கொண்டு வந்தா கொண்டு போனான்னு எங்கள்ட்ட கேட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்?
இனி எங்க இஷ்டத்துக்கு வேடிக்கை பார்க்க விடுங்க. அதுக்கப்புறம் யார் என்ன கொண்டு வந்தான்னு எங்கள்கிட்ட கேளுங்க. நாங்க கரெக்டா சொல்லுவோம். இவனுங்களை ஓட விட்டு உலக்கையில அடிக்கணும்.